வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா வந்து தன தன பிடியான சம்பந்தப்பட்டு சில விடயங்களை வந்து வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். முக்கியமாக வந்து அது உண்மை அப்படின்றத வந்து முதல்ல சொல்லியிருக்கிறார். சில பேர் வந்து அதை வதந்தி அப்படின்னு சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த செய்தி வந்து தகவல் உண்மை. கோர்ட் நாலு வந்து அவருக்கு வந்து பிடியாணையை பிறப்பித்திருக்கின்றது. ஆனாலும் வந்து அவர் ஒரு விடயத்தை சொல்லிக்கிறார். தான் வந்து பாராளுமன்ற அமர்வு கட்டாயமாக, அதாவது பாராளுமன்றத்துக்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கட்டாய அமர்வு ஒன்றில் வந்து பங்கு பற்றி கொண்டிருப்பதால் அது ஒரு சிறப்புரிமை மாதிரியாக இருக்கிறது அப்படின்னால கட்டாயம் வந்து அந்த அதை தாண்டி அதை அதை தவிர்த்து போட்டு கோர்ட்டுக்கு போகிறதுக்குரிய வாய்ப்பு தான் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியும், அதால் தான் தான் வந்து பாராளுமன்ற அமர்வில் பங்கு பற்றி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். தான் அதுக்கு எதிராக வந்து அதுக்குரிய சட்ட நடவடிக்கைகளை வந்து எடுத்து பாராளுமன்றத்தின் தண்டை உரிமையை பயன்படுத்தி அந்த விடயங்களை வந்து சரியான முறையில் பாவிச்சு கொள்வன். மக்கள் யாரும் வந்து தேவையில்லாமல் பயப்பட வேண்டாம், அதே போல் வதந்திகளை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். தான் வந்து தான் என்ன செஞ்சோ அதுக்குரிய பொறுப்புகளை வந்து ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியும், அதுக்குரிய கெப்பாசிட்டி வந்து தன்னிட்ட இருக்குது, தான் வந்து அதை டீல் பண்ணிக்கொள்கிறேன், சாதாரண தேவையில்லாமல் மக்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ராமநாதன் அர்ச்சுனா வந்து மக்களுக்கு ஒரு அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றார். அது அதே மாதிரி சில பேர் வந்து கைது கைது அப்படின்ற வதந்தி கூட பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் எதுவுமே உண்மை இல்லை அப்படின்னு சொல்லியும் தான் இப்போ வந்து பாராளுமன்ற அமர்வுக்குள்ள தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இதுதான் தகவல். காரணம், ஏற்கனவே வந்து மிக பர இலங்கையில் மிக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நபர் வந்தால் அவர் இவர் தான், ராமநாதன் அர்ச்சுனா தான். ஆனால் அப்படின்னால இவருடைய செய்திகள் வந்து உடனடியாக வேகமாக பரவும். காரணம், நிறைய பேர் வியூ ஏற்றுறதுக்காக கூட கைது அப்படின்னு மாதிரி போட்டு அங்கே தள்ளி ஒரு கொஸ்டின் மார்க்கை போட்டுருவாங்க. மக்கள் கைதை நினைச்சிட்டு செய்தி அங்கே பரப்பி விட்டுருவாங்க. இப்படி நிறைய விடயங்கள் செஞ்சு கொண்டிருக்காங்க. ஆனால் அப்படின்னால வந்து அவருக்கு அவர் அவர் சம்பந்தப்பட்ட செய்தி வந்து எவ்வளவு நம்பகத்தன்மையாக இருக்குது அப்படின்றது வந்து அவரவருக்கு முக்கியம். அதோட அவர் இப்போ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். அப்படின்னா அவர் இந்த தெளிவை வந்து தந்திருக்கின்றார். அதே போல் இதுக்குரிய சட்ட நடவடிக்கைகள் மற்றது அதுக்குரிய அதை தாண்டி ஏதாச்சும் நடந்தால் கூட, அதாவது கைது நடந்தால் கூட அதை தாங்குகிற சக்தி எனக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கின்றார். அதனால வந்து மக்கள் தே யாருமே தேவையில்லாமல் கவலைப்பட வேண்டாம் அப்படின்றதான் வந்து அவருடைய கருத்து. நன்றி.